கூர்ந்து மகிழ கடவோம். இன்னைக்கும் கூட நம்ம பாடகர் குழு ஆராதனையை ஆசரிக்கிறோம். பாடகர் குழுனா என்னது? தேவன் பரலோகத்தில் இருக்கும்போது தேவனை ஆராதிக்கிறதற்காக தேவதூதர்களை ஏற்படுத்தினாரு. அந்த ஒரு பாக்கியத்தை தான் இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கும் தேவன் கொடுத்துருக்காங்க. தேவன் பரலோகத்தில் இருக்கும்போது தேவன் பரலோகத்திலிருந்து பூமிக்கு வந்தாரு. அந்த மகா நீதிபரரை, கர்த்தாதி கர்த்தரை, ராஜாதி ராஜரை துதிக்கும் வண்ணமாக பாடல் தாளிலே பாடல் ஒன்றாவது பாடலை நாம் யாவரும் இணைந்து பாடுவோம்.
நீர் வாரும் கர்த்தாவே, ராக்காலம் சென்று போ, ராக்காலம் சென்று போ. நீர் வாரும் கர்த்தாவே, மாறுலோகம் காணவே ஆனந்தமாகுவோம், ஆனந்தமாகுவோம், ஆனந்தமாகுவோம். நீர் வாரும் பக்தர்கள் களைத்து சோர்கின்றார், களைத்து சோர்கின்றார். நீர் வாரும் பக்தர்கள் நல்லாவி மணவாட்டியும் நீர் வாரும் என்கிறார், நீர் வாரும் என்கிறார், நீர் வாரும் என்கிறார். நீர் வாரும் சிருஷ்டியும் தான் படும் துன்பத்தால், தான் படும் துன்பத்தால். நீர் வாரும் சிருஷ்டியும் ஏகோபித்தேங்கி ஆவலாய் தவித்து நிற்பதால், தவித்து நிற்பதால், தவித்து நிற்பதால்.
நீர் வாரும் ஆண்டவா, மாற்றாரை சந்திப்பீர், மாற்றாரை சந்திப்பீர். நீர் வாரும் ஆண்டவா, இரும்பு கோலால் தண்டித்து கீழாக்கி போடுவீர், கீழாக்கி போடுவீர், கீழாக்கி போடுவீர். நீர் வாரும் இயேசுவே, பயிர் முதிர்ந்ததே, பயிர் முதிர்ந்ததே. நீர் வாரும் இயேசுவே, உம் அரிவாளை நீட்டுமே. மாநீதிபரரே, மாநீதிபரரே, மாநீதிபரரே. நீர் வாரும் வையத்தில் பேர்வாழ்வை நாட்டுவீர், பேர்வாழ்வை நாட்டுவீர். நீர் வாரும் வையத்தில் பாழான பூமி முற்றிலும் நீர் புதிதாக்குவீர், நீர் புதிதாக்குவீர், நீர் புதிதாக்குவீர். நீர் வாரும் ராஜாவே, பூலோகம் ஆளுவீர், பூலோகம் ஆளுவீர். நீர் வாரும் ராஜாவே, நீங்காத சமாதானத்தை செங்கோல் செலுத்துவீர், செங்கோல் செலுத்துவீர், செங்கோல் செலுத்துவீர். ஆமென்.